என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய மாலை வணக்கத்துடன் ஆசீர்வாதம். பொறுமை, பெருமை, பொறாமை ஏற்படக்கூடிய பாதிப்பு. பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறாதார் காடாழ்வார். காடாழ்வார். என்ன, அந்த பொறுமை என்பது குன்றின் மேல் வைத்த விளக்கு போல. எவ்வளோக்குள்ள பொறுத்து போகிறோமோ அவ்வளோக்குள்ள நமக்கு பெருமையும் புகழும் தேடி தருமே தவிர, அந்த பொறுமையை ஒரு நாளைக்கு நம்மளுக்கு இதனால் பொறுமையாக இருந்ததுக்குண்டான பதில், அதுக்குண்டான நற்பெருமை, நற்சான்றிதழ் அனைத்தும் கிடைத்து நிற்கும். பொறாமையால் ஏற்படக்கூடியது குரோதம், இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு. ஏனென்றால் பொறுமையாக இருந்தால் தான் எல்லாமே சாதிக்க முடியும். அன்பிற்கொண்டு அழைக்கும் தாள் என்பது போல் பொறுமையாக இருந்து பல காரியங்களை பல அறிஞர்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் நம்ம காரியத்தில் ஜெயப்படுத்திக்கணும், ஜெயப்பட வேண்டும், ஜெயிக்கணும்னால பொறுமையாக நிதானமாக இருந்து யோசித்தாதான் ஜெயப்படுத்த முடியும், ஜெயப்படுத்திக்க முடியும். பொறாமையால் ஏற்படக்கூடிய அகங்காரம், அதனால் ஏற்படக்கூடிய உடல் பாதிப்பு, அதனால் ஏற்படக்கூடிய உடல் ஏற்படக்கூடிய பலவிதமான தொந்தரவுகள். பொறுமையாக நிதானமாக இருந்தாலே அமைதி, அதன் மூலம் சரீரத்தில் பாதிப்பு இல்லாமல் சிந்தனை ஆற்றல், அறிவாற்றலை நாம் தூண்டிவிட்டு மேலும் எப்படி சிந்தித்து அந்த காரியத்தை சாதிக்கணும் என்பதை பொறுமையின் மூலம் சாதிக்க முடியும். பொறாமையால் ஏற்படக்கூடிய கோப உணர்வு, கோப உணர்ச்சி, வெறுப்பு, இதனால் பகைவர்களையும் தேவையில்லாத செய்துட்டு அதனால் கெட்ட பேரும் வாங்கிப்போம். இது காரணம் பொறாமை, கோபம். அதான் சொல்லுவாங்க, கோபம் பாபம் சண்டாளம் என்ற மாதிரி. ஒருத்தர் நம்ம திட்டிட்டா கூட பொறுமையாக இருக்கோம்னா எதிராளி நினைக்கிறான் அவனுக்கு ஒன்றும் தெரியல நினைக்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக அமைதியாக இருக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ எதிராளிக்கு பிரச்சனைன்றது தெரியல. கண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, நீ எவ்வளோக்குள்ள பேசாமல் எவ்வளோக்குள்ள அமைதி காத்து எவ்வளோக்குள்ள யாராவது சொல்கிறத வாங்கிட்டு இருக்கியோ எதிராளிக்கு அதோட 4 மடங்கு பலனோ பயனோ ஏற்பட்டு இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெடுதலாக இருந்தாலும் சரி. அதுதான் கண்ணன் சொல்கிறார். எதிராளி பேசாதனால அவளுக்கு ஒன்றும் தெரியலன்னு நினச்சிடாத.
அவளுக்கு அவள் ஏமாளி நினச்சிடாத. புலி கூட பதுங்கிறது எதுக்கு? பாயறது தான். எடுத்தெறிஞ்சு பேசிட்டு கோபத்தால் பேசிட்டு எடுத்தோம் கவுத்தோன்னா அதனால் காரியம் சக்ஸஸ் ஆகாது. முறிவு, பகைமை, பகைவர்கள், எதிரிகள், சண்டாளர்கள் உருவாகுவார்கள். இது காரணம் உன்னுடைய பொறாமை குணம். அதனால் ஏற்பட கோபம், கோபத்தால் ஏற்படக்கூடிய பொறாமை, இதனால் ஆத்திரம், சரீர பாதிப்பு ஏற்படுகிற பிபி, சுகர், டிப்ரெஷன் என்னென்ன சொல்கிற எல்லாம் வந்துடும். நிதானம், யோசித்து சிந்தித்து செயலாற்றுவது. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலைகள் செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து பொறுமையோடு செயலாற்றினாலே இல்லை அல்லல், இல்லை துன்பம், இல்லை கவலை, கஷ்டம். பொறாமை, ஆத்திரம், கோபத்தால் ஏற்படக்கூடிய பாவச் செயல்கள், சண்டாள செயல்கள், அதனால் நாம் நம்மையும் பாதித்து ஏற்படுத்தி கொண்டு நம்மை சார்ந்தவர்களுக்கும் நல்லவங்களையும் கெட்டவங்களாக பார்க்க வேண்டிய நிலைமை காரணம் அந்த பொறுமை இல்லாத தன்மையால், பொறாமையால். இன்றைக்கி நிறைய பேருக்கு அது பொறுமையே இல்லை. இன்றைக்கி அவள் இப்படி வாழ்ந்தாலே, இவ இப்படி வாழ்ந்தாலே, நம்மளுக்கு கிடைக்கல, நம்மளுக்கு போகல, நம்மளே போட்டு ஆண்களையும் போட்டு வருத்திக்கிறது. அதே போல் புரிதல் இல்லாமல் நமக்கு வரலையே போகலையே வரலையேன்னு சின்ன இருந்தால் இன்னாருக்கு இன்னது இப்படி தான்ற வரையறுத்து தான் நம்மளுக்கு பிரபஞ்சத்தில் நமக்கு படைப்பு கொடுத்து நாம் வாழ்ந்துன்னு இருக்கோம். புரிதலோடு புரிந்து கொண்டு பொறுமையுடன் நிதானத்துடன் பொறாமை கோபம் இல்லாமல் அமைதியாக வாழ்ந்து இறை அருளையும் இறை நாமத்தையும் எதை எப்படி சாதிக்கணும், எவ்வளோ எப்படி இருந்தால் அவ்வளோ சாதிக்க முடியுன்ற சிந்தனை ஆற்றல் தேவை, சிந்தித்தல் தேவை. சிந்தித்து செயலாற்றுங்கள் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.